ஹாய் வணக்கம் நண்பர்களே. ஆக்சுவலாக வேலை வேலைன்னு தான் இருக்குது. யோசிச்சு பார்த்தா நம்ம அம்மாலாம் பார்க்குற வேலைக்கு நம்ம என்ன வேலை பார்க்குறோம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. ஆனாலும் அவங்கள விட நமக்கு கொஞ்சம் பேர்டன் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குல்ல சில நேரங்கள். ஏன்னா அவங்கெல்லாம் பிள்ளைங்கள, நம்மளாம் அங்கே வளர்ந்தோம், ஓகே தான், ஃபுல் டிபெண்டிங் கிடையாது, ஃபுல் டிபெண்டிங் தான். இருந்தாலுமே நம்ம வெளியில் அப்படின்னு நமக்குலாம் வென்டிலேஷன் இருக்கும். இங்கே ஃபுல் டைம் ஆயமா, அது என்ன ஆயமான்னு கூட சொல்லுவோம், ஃபுல் டைம் நம்ம குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறனால நமக்குன்னு ஒரு வென்டிலேஷனே இல்லாமல் இருக்குல்ல, அதுவும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல். அதோட ஃபுல் டியூட்டி, வேறு எந்த வென்டிலேஷனும் கிடையாது நம்மளுக்கு, ஃபங்க்ஷன் எதுவுமே கிடையாது, எதுவுமே. அதாவது ஊர்லனா நிறைய விசேஷங்கள், ஃபெஸ்டிவல், கல்யாணம், காது குத்து, சடங்கு, அவ்வளோ விஷயங்கள் இருக்கும்ல நிறையா. எல்லாத்துக்கும் வெளில போவோம், வேறு வேலை அப்படின்னு. இங்கே ஒன்றுமே கிடையாது. கமிட்மெண்ட், சாப்பிட, தூங்க, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க, அப்படியே நம்மளோட ரொட்டீன் ஆகுது இல்லை. அதுவே ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு எதுவும் அப்படியே போட்டு திணிக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலுமே ஆனாலும் நம்ம அதையே ரொட்டீனாக பண்ணுறோம் பாருங்க, பெரிய விஷயம் தான். எனக்கெல்லாம் 17 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, 18வது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுலேயே பழகிட்டோம் வாழ. அதுன்றனால நிறைய நம்மளுக்கு ஏஜும் ஆகுதா, நிறைய சிக்காயிட்டே இருக்கும். மென்டலியும் சிக்காகுது, ஹெல்த் வைஸாகவும் சிக்காகுது. இந்த ஊர், இந்த கிளைமேட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, அப்படியே நாமளும் பழகிக்க வேண்டியதான். பிள்ளைங்களுக்காக தானே இனிமேல் நம்மளோட ஃப்யூச்சர், அப்படியே பழகிக்க வேண்டியதான் இந்த வாழ்க்கையை. பழகியாச்சு, இனிமேல் என்னத்தை பழகிக்கிறது, பழகிட்டோம், பழகி நம்மளே வாழ பழகிட்டோம். பிடிச்சோ பிடிக்காமையோ, சரியோ தப்போ அப்படியே வாழ பழகிட்டோம்ல. ஆக்சுவலாக எனக்கு இப்போன்னு ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இல்லைங்க, இந்த ஊரில் வந்த புதுசுலேருந்தே இருந்தது. அது பாதி எனக்கு இங்கே ஊரில் உள்ள, அதாவது நம்ம சன்லைட் படாமல் பாதி உள்ளே இருக்கோம். இன்னொன்று ரீசன் ரொம்ப ஆக்டிவாக இல்லை, வீட்டுக்குள்ளேயே ரொட்டீன் ஓடுது நம்மளோட ரொட்டீன். இன்னொன்று என்ன அப்படின்னா, இங்கே உள்ள மெடிசன் நம்ம என்ன ரீசன்னே தெரியாமல் ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், அவங்களுக்கு தெரிஞ்சு தெரியாமல், நம்ம யாரையும் ப்ளேம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பேசலாமா என்னன்னு கூட தெரியல. பட் இப்போ நான் இயர்லி ஒன்ஸ் கூட இங்கே போகிறது ரேருங்க. இந்த மெடிசன் எடுத்து எல்லாமே கேட்பாங்க, ஏன் சடனாக டாக்டர்கிட்ட போக மாட்டேங்கிற அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம். ஆக்சுவலாக அவங்க அந்த கொஸ்டின் கேட்குறாங்க. அதிகமாக டாக்டர்கிட்ட எதுக்கு எடுத்தாலும் போனது நானாக தான் இருப்பேன் ஃபஸ்ட்டு. அது போய் அதுக்கான உள்ள சைடு எஃபெக்டை மொத்தமாக அனுபவிச்சு நான் தான். அதனால தான் எனக்கு என் குழந்தைங்களெல்லாம் அப்படி நான் பழக்கலை. ஏன்னா இங்கே உள்ளவங்க சரியாக சொல்யூஷன் சொல்கிறாங்களா இல்லை அதுக்கான காரணமாக கண்டுபிடிக்கிறாங்களா அப்படின்லாம் எனக்கு தெரில. எதுனாலுமே எனக்கு தெரிஞ்சு ஒரு அதாவது ஒரு ஃபஸ்ட் எய்ட் மாதிரி இங்கே போய் பார்த்துக்கலாம். பட் ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு இஷ்யூஸ் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறது, அது ஏதோ ஒரு பெரிய விஷயங்கள்னா ஊருக்கு போய் பார்க்குறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெட்டருங்க. ஏன்னா இங்கே பார்த்து பார்த்து மெடிசன் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு ஹெல்த் ஒஸ்ட்டாயிருக்கு அப்படின்னா அதுக்கு நான் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸாம்பிள். ஏன்னா அது அந்த அனுபவப்பட்டனால தான் இப்போ எனக்கோ என் பிள்ளைங்களுக்கோ ஃபேமிலிக்கோ எதுனாலும் டக்குன்னு ஹாஸ்பிட்டல் ஓடுறதில்ல. அதை பழகிட்டேன் நான் நிறைய இங்கே அனுபவப்பட்டு என்னோட ஹெல்த்தை வந்து நான் வீக் ஆக்கிட்டேன். அதனால என் பிள்ளைங்க விஷயத்தில் அது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. இருந்தாலுமே இப்போல்லாம் நான் அதாவது ஒரு லாஸ்ட் 5 இயர்ஸ் 6 இயர்ஸாகவே நான் இயர்லி ஒன்ஸ் தாங்க ஹாஸ்பிட்டல் போவேன். ஆனால் இப்போல்லாம் என்ன ஆச்சுன்னா நம்மளுக்கு ஏஜ் ஃபேக்ட், அதான் மெனோபாஸ் அப்படி இப்படின்னு சொல்லலாம்ல, இந்த அந்த மாதிரி இஷ்யூஸோ என்னவோ, மந்த்லி ஒன்ஸ் 3 months once அப்படி மாதிரி இருந்தது. அப்புறம் மந்த்லி ஒன்ஸ் மாதிரி இருந்தது. இப்போ மந்த்லி டுவைஸ் அப்படி ஆயிடுச்சு. போகிற போக்க பார்த்தா வீக்லி ஒன்ஸ் போயிடுவோம் ஆஸ்பத்திரிக்கு. அதாவது இதுவுமே ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி தான் நம்ம ஊருக்கு போகிற வரைக்கும். நம்ம ஊர்லேருந்து மெடிசன் எடுத்துகிட்டு வரோம். இருந்தாலுமே இந்த வேலை, இந்த இது அப்படி ஏதோ ஒன்று நம்மளை கிளைமேட் சேஞ்ச் அது இதுன்னு செட் ஆகாமல் அடிக்கடி ஆஸ்பத்திரி போக ஆரம்பிக்கிறேன். ஏன் இதை பற்றிலாம் பேசுகிறோன்னா, சில பேர் நினைப்பாங்களே எப்போ பார்த்தாலும் இங்கே சுற்றிக்கிட்டே இருக்காங்க, மால் போகிறாங்க, ஹோட்டல் போகிறாங்க, ஜாலியாக இவங்க லைஃப் போகுதுப்பா அப்படின்னு நினைப்பாங்க. ஆக்சுவலாக அப்படி இல்லை, நம்ம பாசிட்டிவ் மட்டும் காமிக்கிறோம், அதனால ஜாலியாக தெரியுது. நெகட்டிவ் சைட் நிறைய இருக்குது.
அதனால நமக்கு நெகட்டிவ் சொல்லி காமிக்கணும்னு எனக்கு தோணவே இல்லை. ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் கூட நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். அதாவது நான் ஊர்லேருந்து இப்போ டிசம்பர் போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்துட்டு 3 டைம்ஸ் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். ரொம்ப சிவியர்னா தான் நான் ஹாஸ்பிட்டலே போவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் தெரியும், என்னால் பெயின் டாலரேட் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்துக்கு தான் போவேன். அப்படி இருக்க நானே 3 டைம்ஸ் போயிட்டேன்னா அந்த அளவுக்கு என்னால் வந்து மேனேஜ் பண்ண முடியல. என்னோட ஹெல்த்தும் கண்டிஷன் இல்லாமல் இருக்குது அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகுது. அதுவுமே ஏன் அப்படின்னா, அது இந்த இது கூட அந்த ஹெல்த் ட்ரிப் ஏறும்போதெல்லாம் நான் வீடியோ எடுத்தேன். அப்போ நினச்சேன், அது ஃபஸ்ட்டு ரொம்ப டாலரேட் பண்ண முடியாமல் தான் போய் அட்மிட் ஆகுது. கொஞ்சம் அந்த பெயின் கில்லர் 2 போடுவாங்க பாருங்க, ஒரு குட்டி பாட்டு, அது போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ரெக்கவர் ஆகும். அடுத்து ட்ரிப் ஏற்றுவாங்களா, அந்த டைமில் எனக்கு ஹஸ்பண்ட் வீடியோ பார்த்துட்டு இருந்தது, அவருக்கும் யூஸ்வலாக பழகி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி யோசிச்சு அப்படியே ஒரு வீடியோ எடுத்தேங்க. ஆனால் இதெல்லாம் என்னோட அனுபவம். இந்த 17 வருஷமாக நான் இங்கே வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸுங்க. அப்புறம் இன்னொரு மெயின் ரீசன் என்ன தெரியுமாங்க, ஃபுட்டுங்க. இங்கே உள்ள ஃபுட்டும் அவ்வளோ பர்ஃபெக்டா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. பர்ஃபெக்ட் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப ஹெல்த்தியான்னு கேட்டால் ஹெல்த்தி இல்லைன்னு தான் சொல்லுவேன். மோஸ்ட்லி நான்வெஜ் தான் ஆக்சுவலாக. அதோட வீட்டில் தான் நான் மோஸ்ட்லி சமைப்பேன். அதுவும் வந்த ஊர்லேருந்து வந்த புதுசுலலாம், மேரேஜ் ஆன புதுசுலலாம் நான் 2 மந்த்ஸும் 1 மந்த்லேயும் வந்தேன் ஆக்சுவலாக. அப்போல்லாம் சைடிஷ் 2-3 வைப்பேங்க. ஒரு பவுல் அளவுக்கு தான், ஒரு ரெண்டு கரண்டி 3 கரண்டி அளவுக்கு தான் வைப்பேன். வச்சாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சாப்பிடுமா அப்படின்னா இல்லை. ஓகே, நம்ம பார்ட்னர் சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் குழந்தைங்க. அப்படி லேடிஸ் மோஸ்ட்லி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கான டைம், நமக்கான ஃபுட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. அவங்க சாப்பிட்டா போதும், குழந்தைங்க சாப்பிட்டா போதும் அப்படின்னு நினச்சி நான்லாம் ரொம்ப ஒஸ்ட். என்னோட ஹெல்த் கான்சியஸில் எனக்கு சுத்தமாக டிசிப்ளின் இல்லை. அந்த ஒரே ஒரு ரீசனால தான் நான்லாம் இவ்வளோ அவஸ்தைப்படுறேன்னு நான் ரியலைஸ் பண்ணிட்டேன். மெயின் அதாவது எப்படின்னா, நம்ம மற்ற எல்லாம் மாதிரியும் நம்ம அன்றாட சாப்பிடும்போது பெரிய தியாகி மாதிரி நமக்குன்னு எதையுமே ஒதுக்கிக்கிறது இல்லை. நான்லாம் அந்த காலத்தாள் மாதிரி அவங்க சாப்பிட்டா போதும், கடைசி அந்த ஃபுட் தீர வரைக்குமே ஐயோ மற்றவங்களுக்கு வேணுமே, நம்ம ஃபுல்லாக சாப்பிட்டா பசங்க கேட்டுருவாங்களோ, ஹஸ்பண்ட் கேட்டுருவாரோ அப்படின்னு பார்த்து பார்த்து சாப்பிடுவேங்க. இப்போ வரைக்கும் அப்படிதான். சொல்ல இப்போ கூட நம்ம மைண்ட் செட் மாறல, பட் நான் பேசுகிறேன் என்ன மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு 100 பேர் பார்ப்பாங்களா, அட்லீஸ்ட் அவங்கவுங்க கான்சியஸ் ஆகுங்க லேடிஸ். நமக்கான ஒரு பெருசாக குவான்டிட்டி அதிகமாக சாப்பிட வேணாம், ஒரு மருந்தளவாவது நம்ம எல்லாம் தேவைகளுக்கு எடுத்துக்கணும். மற்றவங்களுக்கு ஒதுக்குற மாதிரி நமக்கும் ஒதுக்கணும். நம்மளுக்கும் அந்த ஹெல்த் கான்சியஸ் வேணும். ஒவ்வொருத்தரும் நான்லாம் சுத்த ஃபஸ்ட்டு மற்றவங்களுக்கான யோசிச்சுட்டு நான் என்னை பற்றி யோசிக்கவே இல்லை. இப்போ யோசிச்சு பார்த்தா சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். ஃபுட்டாக இருக்கட்டும், நமக்கான டைமாக இருக்கட்டும், எல்லாமே பெரிய டெடிகேஷன் கிடையாது. இருந்தாலும் சின்ன சின்ன தப்பு பண்ணியிருக்கோம்ல. மற்றவங்களுக்காக யோசிச்சுட்டு நம்மளுக்காக நமக்கான ஸ்பேஸ் எடுக்காமல் ஃபுட்டையோ டைமையோ எதையுமே நமக்காக யோசிக்காமல் எல்லாமே இப்போ வந்து எல்லாமே சின்ன சின்னது கூட பிரச்சனையாகுதுங்க. அதுக்காக நம்ம எப்போவுமே கான்சியஸோடு இருக்கணும். பொண்ணுங்க எவ்வளோ இம்பார்ட்டன்ட் மற்றவங்களை டேக் கேர் பண்ணுறதோ அவ்வளோ இம்பார்ட்டன்ட் நம்மளை நாம டேக் கேர் பண்ணிக்கிறது. ஏன்னா அடுத்து நம்ம பிள்ளைங்களையோ ஹஸ்பண்டையோ டேக் கேர் பண்ணணும்னா நாம ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்ற கான்சியஸ் எல்லாத்துக்குமே வரணுங்க. கண் கெட்டதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஏதோ என்னோட அனுபவம். பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்குன்னு ஓடி ஓடி பழகிட்டாங்க. ஆக்சுவலாக எவ்வளோ முடியலனாலும் பிள்ளைங்களுக்கு தேவைகளை செய்யணும். இப்போ கூட ஆக்சுவலாக வந்து காலையிலேருந்து ஒரே சமையல், மட்டன் அது இதுன்னு சமைச்சிட்டு பிள்ளைங்களுக்கு அடுத்து ஏதோ ப்ராக்டிக்கலுக்கு கோட் வேணும் அப்படின்னு சொன்னால் லேபுக்கு உள்ளே போகணுன்னா அதுக்கு வாங்க போகலான்னு போனோம். அங்கே உள்ள ஏசி என்னமோ அது சரி உடம்பு முடியல, மாத்திரை போட்டிருக்கோம், சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நான் போனேங்க. அதுக்கப்புறம் அங்கே உள்ள ஏசி என்னமோ போகும்போது அப்படியே நம்ம பிரிஸ்க் ஆகிக்கிற மாதிரி எவ்வளோ நேரம் தான் காட்டிக்கிறது, எவ்வளோ தான் தெம்பாக இருக்க மாதிரி நம்மளும் காட்டிக்கிறது. அப்படியே கோட்லாம் வாங்கிட்டு அப்படியே வெளில வரும்போதே ரொம்ப சிக்காயிட்டேன். பிள்ளைங்களை கொண்டு வந்து இறக்கிட்டு திரும்ப ஹாஸ்பிட்டல் போயாச்சு. அப்படி தான் ஓடுது. ஆனால் இனிமேவாது கொஞ்சம் கான்சியஸாக நாமளும் நம்ம பிள்ளைங்க ஹஸ்பண்டையும் பார்த்துக்கணும் அப்படின்னு. நான் குடும்ப குத்து விளக்காக இருக்க வேண்டியதான், நான் தான் அப்படி தான் மோஸ்ட்லி இருக்கணும்னு நினைப்பேன். ஆனால் அது வந்து எப்படி அறிவுள்ளத்தனமாக இருக்கணும், நம்மளை காட்டிக்கிறதுக்காகவா இல்லை நம்மளை ஏமாற்றிக்கிறோமா அடுத்தவங்களை ஏமாத்துறதா அப்படிலாம் இருக்கக்கூடாது. புத்திசாலித்தனமாக இருக்கணும் ஒவ்வொரு லேடிஸும் அப்படின்னு எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு.